கண்ணா கவனிடாமா. Good morning.
Good morning, ma'am.
அந்த 2ல இருந்து 9 வரைக்கும் வாய்ப்பாடு படிச்சிட்டீங்க. அடுத்தது இப்போ 12ல இருந்து 19 வரைக்கும். ஏன்னா 11 தெரியும் நமக்கு, அதனால 12ல இருந்து 19 வரைக்கும் அதே தான் கண்ணு. கொஞ்சம் வேகமா எழுதலாமாடி கண்ணு? ரைட். யாராவது ஒருத்தர் இவர் 2 4 6 8 0, 2 4 6 8 0. கோடு எங்க போடணுன்றத கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கணும். 8. அடுத்தது நீ கண்ணு 3 6 9. அடுத்தது 2 5 8. அடுத்தது 1 4 7. அடுத்தது 0. அடுத்தது நீ கண்ணு 4 8. அடுத்தது 2 6. ரைட்டா? அடுத்தது 0. அடுத்தது 4 8 2 6 0. எங்க கோடு போடணும் நம்ம? 2 கிட்டையும் 6. அடுத்தது 5 0 5 0 5 0 5 0 5 0. வந்துருச்சா? 1 2 3 4 5. அடுத்தது ஆறாம் வாய்ப்பாடு 6 2 8 4 0. 6 2 8 4 0. இந்த 5 5 தாண்டிட்டாலே எங்க வரணும்? இங்க கோடு 2 கிட்டையும் பூஜ்ஜியத்துக்கிட்டையும், 2 கிட்டையும் பூஜ்ஜியத்துக்கிட்டையும். அடுத்தது 7 எப்படி வரணும்? நம்ம இதுல கொஞ்சம் தலைகீழாக எழுதி பார்க்கலாமே. 7 4 1 8 5 2. அடுத்தது 9 6 3 0. பூஜ்ஜியத்துக்கிட்ட கோடு வரணும், அதை மறக்கவே கூடாது. அடுத்தது எட்டாம் வாய்ப்பாடு 8 6 4 2 0. 8 6 4 2 0. எங்க கோடு வரணும்? 0 0. சரி அடிக்கண்ணு. அடுத்த 19ஆம் வாய்ப்பாட்டுக்கு. ரைட்டா? தலைகீழா எழுதனாலும் எழுதலாம், இப்படி எழுதலாம். ரைட்டா? 9 8 7 6 5 4 3 2 1 0. சரியாடி கண்ணு, புரியுதா? இது கடைசி வரைக்கும். சரிங்களா? சரியா சரியில்லையா? இப்ப கவனி எப்படி செய்யணும் அப்படின்றத. ஒரே ஒரு சின்ன நாட், அவ்வளவுதான். கவனி. அடுத்தடுத்த எண்கள் இங்க 12ஆம் வாய்ப்பாடுன்றதுனால 1 2 இருக்குண்ணா 2 3 4 5 கிடையாது, 6 7 8 9 10 11 கிடையாது, 12. அப்படியே ஒரு செகண்ட்ல எழுதிடலாம். சரியா? அதே மாதிரிதான் இங்க 1 2 3 4 கிடையாது, 5 6 7 8 கிடையாது, 9 10 11 12 கிடையாது, 13. எழுத முடியுதா? எழுத முடியுதா முடியலையா? அதே மாதிரி நாலாம் வாய்ப்பாட்டுக்கு ஒன்று, ரெண்டு, மூணு கிடையாது. நாலு, அஞ்சு, ஆறு கிடையாது. ஏழு, எட்டு, ஒன்பது, 10 கிடையாது. 11, 12, 13 கிடையாது. 14. இந்த கிடையாதுன்றது இந்த கோட்டுக்கு நேரா வரும், வேற ஒண்ணும் இல்லை. அஞ்சுல இருந்து என்னன்னா ஒற்றை எண், இரட்டை எண். ஒரு கோடு வர வரைக்கும் ஒற்றை எண், அதுக்கப்புறம் இரட்டை எண், அதுக்கப்புறம் ஒற்றை எண், அதுக்கப்புறம் இரட்டை எண், இவ்வளவுதான். அப்ப இங்க என்ன வரும்?
ஒன்று.
ஒன்னு, மூணு, ஒற்றையா? ஆட் நம்பர், ரைட்டா இல்லையா? அடுத்தது என்ன வரும்? ஈவன். என்னது? மூணுக்கு அடுத்தது என்னது? நாலு, ஆறு. அடுத்தது என்னது? ஆடு. என்னது? ஏழு, ஒன்பது. அடுத்தது என்னது? ஈவன். என்னது? 10, 12. அடுத்தது என்னது? ஆடு. என்னது? 13, 15. ஈஸியா கண்ணா? ஈஸியா? ஈஸி இல்லையா? அதுதான் அடுத்தது. புரியுதா? ஒற்றை, இரட்டை, ஒற்றை, இரட்டை. இந்த கோடு வரைக்கும் ஒற்றை எண். அப்ப என்னது? ஒன்னு, மூணு. இங்க என்னது? நாலு, ஆறு, எட்டு. இங்க என்னது? ஒற்றை. என்னது? ஒன்பது, 11. இங்க என்னது? ரெட்டை. அப்ப 12, 14, 16. இந்த முதல் யூனிட் பிளேஸ கரெக்டா எழுதிட்டீங்கன்னா போதும். ஒன்றாம் இலக்கத்தை கரெக்டா எழுதி கோடு போட்டாலே வந்துடும். அடுத்தது அதே மாதிரி என்னது? ஒற்றை. ஒன்னு, மூணு, அஞ்சு, ஆறு, எட்டு, 10, 11, 15, 17. சரியா அடிக்கணும்? சரியா சரியில்லையா? அதே மாதிரி அடுத்தது ஒன்று, மூன்று, ஒற்றை எண்ணுன்னு சொன்னேன். ஒன்று, மூன்று, ஐந்து, ஒன்பது. அடுத்தது 10, 12, 14, 16, 18. இதுக்கு என்ன வரும்னா வெறும் ஆட் நம்பர் மட்டும்தான் வரும். என்ன நம்பர் வரும்? ஆட். ஆட் மட்டும்தான் வரும். ஒற்றை மட்டும்தான் இங்க. ஒன்னு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, 11, 13, 15, 17, 19. வந்துருச்சு அடிக்கணும். ரைட்டா ரைட் இல்லையா? இந்த அஞ்சுக்கு முன்னாடி மட்டும், புரியுதா? அடுத்தடுத்த எண்கள் இந்த கோட்டுக்கு நேரா ஒரு இலக்கத்தை விட்டுறணும். இவ்வளவுதான். நொடியில எழுதிடலாம். சரியாடி கண்ணே? இதை என்ன பண்ணணும்? அடுத்தது எழுத கத்துக்கிட்டு என்ன பண்ணணும்? வேற மெமரைஸ் பண்ணணும், மனப்பாடம் பண்ணணும். மனப்பாடமா சொல்ல, சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு 16 வாய்ப்பாடு வரைக்குமாவது தெரியும். ஆனா அதுக்கப்புறம் மனப்பாடம் பண்றது இல்லைன்றதுனால தான் மிஸ் இப்ப எல்லா வாய்ப்பாடுமே எப்படி எளிமையா எழுதணும், வகுத்தல் செய்யும் போது யூஸ்ஃபுல்லா இருக்கும் டிவிஷன் செய்யறதுக்கு அப்படின்றதுக்காக சொல்லி கொடுத்துருக்கேன். கண்ணுங்களா? Thank you.